நமச்சிவாய். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போறோம் அப்படின்னா, கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்க நாயனார் அடியார்க்கும் அடியேன், கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த கழற்சிங்க நாயனார் அவருடைய வாழ்க்கையில நடந்த விஷயத்தை தான் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். கழற்சிங்க நாயனார் வந்து பல்லவருடைய வம்சத்துல வந்தவர். பல்லவ மன்னர்கள் இருக்கிறாங்க இல்லையா, காடவர் அப்படின்னு சொல்லுவோம், பல்லவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவங்களுடைய வம்சத்துல வந்திருக்கக்கூடிய ஒரு அரசனாக இருந்தவர் தான் இந்த கழற்சிங்க நாயனார் அப்படின்னு சொல்றது. அது கழல் அழிந்த சிங்கம் போன்று இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறது தான் இதுக்குண்டான பொருள். அதனால தான் இவருக்கு கழற்சிங்கர் அப்படின்னு பொருள். கழற்சிங்க நாயனார் அப்படிங்கிறது நம்ம வந்து அவர் வழங்கிட்டு வரக்கூடிய ஒரு பெயராக அமைந்திருக்கிறது. இவர் வந்து நிறைய வந்து ஊர்களுக்கு படையெடுத்து செல்வார், வென்று வருவார். அதே மாதிரி வட நாட்டில் உள்ள பெரிய பெரிய மன்னர்களெல்லாம் வென்றுட்டு வந்தார். அது மாதிரி சாளுக்கிய மன்னர்களெல்லாம் வந்துட்டு வென்று அவர்களுடைய நாட்டெல்லாம் கைப்பற்றி எல்லா இடத்துலையுமே வந்து சைவ நெறி பரவுறதுக்கு ஒரு காரணமாக அமைந்தவர் இவர் இந்த கழற்சிங்க நாயனார் அவர்கள். இவருக்கு சிவபெருமான் மீது மிகுந்த பற்று. இவர் எந்த நாட்டை வந்து ஜெயிச்சுட்டு வந்தாலும் அந்த நாட்டுல சைவ நெறி தழைத்து விளங்குறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்வார். அங்க வந்து ஒரு கோயில் எழுப்புறதாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அங்க சைவ நெறியை பரப்புறதுக்கு வந்துட்டு பேச்செல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம சைவ சமய சொற்பொழிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அது சொற்பொழிவுகளாகட்டும், நிறைய விஷயங்கள் இருக்கும் அந்த காலத்துல நம்ம சைவ சமயத்தை பரப்புவதற்கு. எல்லாத்தையுமே வந்துட்டு இவர் எந்த நாட்டுக்கெல்லாம் படையெடுத்து போறாரோ அந்த நாட்டுக்கெல்லாம் வந்து சைவ சமயத்தை கொண்டு போய் சேர்ப்பதை தான் இவர் வந்து பெரிய சிவத்தொண்டாக செய்து கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு இவருக்கு சைவ நெறியின் மீது தீராத ஒரு பற்று, நல்ல ஒரு பக்தி இருந்தது சிவபெருமான் மீது. அப்படி இருந்ததுனாலதான் இவர் படையெடுத்து போய் ஒரு நாட்டை வெற்றி பெற்று அந்த நாட்டில சைவ சமயத்தை பரப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு தொண்டை வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, சாளுக்கிய மன்னர்களெல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய நாடு வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. அப்போ வந்து என்ன பண்றாருன்னா, சிவத்தலங்களுக்கெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போறார். அப்படி போகும்பொழுது சிவபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போறார். சிவபுரி எங்க இருக்குன்னா நம்மளுடைய திருவாரூர்ல இருக்கு. திருவாரூர் இப்ப இருக்கு இல்லையா, ஸோ அங்கதான் வந்து சிவபுரி அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுறதுக்காக போறார். புற்றிடம் கொண்ட பெருமானை வந்து வழிபட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறார் திருவாரூருக்கு. அங்க போகும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து போய் புற்றிடம் கொண்ட பெருமாளை வழிபடுறாரு. இவர் கூட வந்து அரசியர்கள்லாம் வருவாங்க. அப்பெல்லாம் பட்டத்து அரசி அப்படிங்கிறவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. 1-2 பேர் வந்து பட்டத்தரசிகளா இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் கூட ஒரு பட்டத்தரசி வர்றாங்க கோயிலுக்கு வழிபாடு பண்றதுக்கு. இவர் வந்து உள்ள போய் நம்மளுடைய பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கிற சமயத்திலே இந்த பட்டத்து அரசி என்ன பண்றாங்கன்னா, வலம் வந்து கும்பிடுறோம் இல்லையா நம்ம கோயில, அது மாதிரி வலம் வராங்க. வலம் வரும்போது இவங்களுக்கு வந்து அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்களெல்லாம் பார்த்து அப்படி ரசிக்கிறாங்க. இவ்வளோ அழகா சிற்பம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெல்லமா நடந்து நடந்து சிற்பங்களெல்லாம் ரசிச்சுக்கிட்டே அப்படி வர்றாங்க. வரும்பொழுது அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா, சிவபெருமானுக்கு மாலை கட்டக்கூடிய ஒரு இடம் இருக்கு. அந்த மாலை அது பக்கத்துலேயே ஒரு நந்தவனம் இருக்கு. ஸோ அந்த நந்தவனத்திலிருந்து புதிய பூக்கள் அப்போதான் வந்து பூத்திருக்கக்கூடிய பூக்களை பறித்து தான் சிவபெருமானுக்கு மாலையாக கட்டுவார்கள். அப்படி இருக்கிற வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து அந்த செடியிலிருந்து நேரடியாக ஒரு பூ வந்து வெளியில வந்து விழுந்துருது. அப்படி வெளியில வந்து விழுந்த அந்த பூவை இந்த பட்டத்தரசி என்ன பண்றாங்க, எடுத்து அதை வந்து மோந்து பார்த்துடுறாங்க. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சிவனடியார் வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டா அவருக்கு வந்து பயங்கரமான கோபம். என்னன்னா சிவபெருமானுக்கு உண்டான ஒரு நந்தவனம், அந்த நந்தவனத்துல இருந்து ஒரு பூ விழுந்தா அதை எடுத்து இந்த பெண் எப்படி மோந்து பார்ப்பாள், அதை அது வந்து சிவபெருமானுக்கு உண்டான ஒரு விஷயம் இல்லையா, அதை எடுத்தா கூட சிவபெருமானுக்குலாம் கொடுக்கணும், இவ எப்படி மோந்து பார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பயங்கரமான கோபம் சிவனடியாருக்கு. கையில இருந்து என்ன இருந்ததோ தெரியல, எதையோ தூக்கிட்டு வந்தாரு. தூக்கிட்டு வந்து அவர் அந்த பட்டத்து அரசியோட மூக்கை வந்து அறுத்துட்டார். இந்த மூக்கு தானே மோந்து பார்த்துச்சு சிவபெருமானுக்கு உண்டான ஒரு பூவை அப்படின்னு சொல்லிட்டு மூக்கை வந்து அறுத்துட்டார். அறுத்த உடனே அவளுக்கு வந்து அப்படியே பட்டத்தரிசி கீழே விழுந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ரத்தம் கொட்டுது. அப்படியே கத்தி அழும்போது புற்றிடங்கொண்ட பெருமானை வந்து தரிசனம் செய்ய போயிருந்த நம்மளுடைய கழற்சிங்க நாயனார் வெளியில வந்துட்டார். வந்து அவருக்கு பார்த்த உடனே அவருக்கு பயங்கர கோவம். அவருடைய பட்டத்து அரசி இல்லையா, அவரை வந்து மூக்க அறுத்து கீழே தள்ளி விட்டது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து கோவம். அவர் கேட்கிறார், யார் இந்த மாதிரி செஞ்சாங்க, தைரியமா இந்த மாதிரி செஞ்சது யாரு, யார் பயம் இல்லாம இந்த மாதிரி பட்டத்தரசி மேல கையை வச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்துறார். கத்துன உடனே அங்கிருந்து அந்த சிவனடியார் வந்து நடந்த விவரத்தெல்லாம் சொல்றார். இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு வந்து என்ன அப்படின்னா, அந்த சிவனடியார்கிட்ட அவர் கேட்கிறாரு, நீங்க முதல்ல அவரோட கையெல்லாம் வந்து வெட்டியிருக்கணும், அவ கையை தானே அந்த பூவை எடுத்துச்சு, அந்த கையெல்லாம் வெட்டியிருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இவருடைய உடைவாளை எடுத்து அந்த பட்டத்து அரசியோடைய கையை வந்து வெட்டிடுறார். ஏன்னா வந்துட்டு கை தானே முதல்ல பூவை எடுத்தது, சிவபெருமானுக்கு படைக்க வேண்டிய பூவை முதல்ல தொட்டு எடுத்தது கை தானே, அப்போ கையை தான் வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கையை வெட்டிடுறார். அவர் கையை வெட்டின அந்த சமயத்திலே வந்து என்ன ஆச்சுன்னா, மேலிருந்து அமரர்கள் அத்தனை பேரும் இவர் மேல பூ மாறி பொழிந்து இவருடைய பக்தியை மெச்சி சிவபெருமானே வந்து அங்கே காட்சி கொடுத்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அதாவது என்ன அப்படின்னா, தன்னுடைய பட்டத்தரிசி தனக்கு பிடித்த ஒரு பெண்ணு அப்படின்னு கூட பார்க்காம சிவபெருமானுக்கு உண்டான ஒரு விஷயத்தை வந்து இவர் களங்கப்படுத்திட்டாளே அப்படிங்கிற ஒரு கோபத்துல அவர் வந்து அவருடைய கையை வெட்டினார் இல்லையா, அந்த பக்திக்கு மெச்சி தான் சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து இவரை வந்து 63 நாயன்மார்களில் ஒருவராக தேர்ந்தெடுத்தார் அப்படிங்கிறது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறு. அதுக்கப்புறம் கூட இவர் வந்து பன்னெடுங்காலம் வந்து நல்ல ஆட்சியெல்லாம் பண்ணி சைவ நெறி தழைத்து விளங்குறதுக்கு நிறைய சிவத்தொண்டுகள்லாம் செஞ்சு வயசானதுக்கு அப்புறமா சிவலோக பதவி அடைந்தார் என்பதுதான் இவருடைய வாழ்க்கை வந்து முடிவு வந்து அப்படிதான் இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
இதுதான் வந்து நம்மளுடைய கழற்சிங்க நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.